தீர்ப்பு சொல்றாரு. உச்ச நீதிமன்றத்துக்கே தடை போடுறாரு சுவாமிநாதன். என்ன நடக்குதுங்க? நீதிமன்றத்தை கையில வச்சுக்கிட்டு இதை எதிர்த்து கேள்வி கேட்டா அவங்கள அவமானப்படுத்துறது. நீதிபதி ஹவாய் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியா பதவி ஏற்கிறாரு. அதுக்கு முன்னாடி தான் துணை குடியரசுத் தலைவர் பல கேள்விகளை நீதிமன்றம் நோக்கி வைக்கிறாரு. அதுல ஒண்ணு, நீதிமன்றம் என்ன சூப்பர் நீ பாராளுமன்றமா நாடாளுமன்றமா, நீங்க எங்களை விட பயங்கரமா இது பண்ணிடுவீங்களா அப்படின்லாம் கேள்வி வைக்கிறாரு. இவர் பதவியேற்ற உடனே ஒரு பதில் சொல்றாரு, நாடாளுமன்றத்தை விட நீதிமன்றத்தை விட அரசியல் சாசன சட்டம் உயர்ந்ததுன்னாரு. உடனே இந்த குரூப் என்ன பண்ணுச்சு, அவரை அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி அவர் பதவியேற்று தன் சொந்த ஊரான மகாராஷ்டிரம் போறாரு, அவரை வரவேற்க கூட ஆள் இல்ல. இதெல்லாம் இந்த அரசியல் கும்பல் செஞ்சுட்டு அவங்களுக்கு எதிராக இருக்கிறவங்களை கேவலப்படுத்துறது, அசிங்கப்படுத்துறது, புரோட்டோகால் ஃபாலோ பண்ணாம அவங்கள உட்கார வைக்கிறது, இதெல்லாம் கேட்க நாதி இருக்காது. ஆனா அங்க இருக்கிற சங்கிக ராகுல் காந்தி அவர்களை பார்த்து அவ்வளவு கேள்வி கேட்கிறாங்க. தொடர்ந்து ராகுல் காந்தியை இந்த மோடி அரசு பழிவாங்குகிற நோக்கத்துல இந்த வேலையை பார்க்கறாங்க.